Nethraa Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள். தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்பர் 8056506597. இந்த வார பலன் பார்த்துடலாம். செவ்வாய்க்கிழமை ஆயிடுச்சு. ஓகே, செவ்வாய்க்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை இந்த வார பலன் என்னன்னு பார்த்துருவோம், சரிங்களா? ஃபஸ்ட் நம்ம ஓவரால் எனர்ஜி பார்த்துடலாம். இந்த வாரம் நீங்கள் எந்த எனர்ஜியில் இருக்க போகிறீங்க? நிறைய வந்துருச்சு. ரெண்டு ரெண்டாவே தான் வருது, இல்லை 3. ஓவரால் எனர்ஜி வேறு வழி இல்லை, இதை எடுத்து தான் ஆகணும். ஓவரால் எனர்ஜி 2 வருது. எனிவேஸ், ஸோ இந்த வாரம் ஏதோ ஒரு ஆசை உங்களுக்கு கண்டிப்பாக நிறைவேறும், சரிங்களா? கண்டிப்பாக உங்களோட ஒரு ஆசை நிறைவேறும். ஒரு ஆசைன்ட்டு இல்லை, அதான் சந்தோஷமாக இருப்பீங்க. அதாவது கடவுள்கிட்ட நீங்கள் நன்றி சொல்வீங்கன்னு வைங்களேன், இந்த ஆசையை நிறைவேற்றினதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு. அது போக ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அது என்னன்னு தெரில. அதை இப்போது நம்ம இதில் கிளாரிஃபை பண்ண முடியாத மெசேஜ் வரும்போது எப்படின்னு பார்ப்போம். ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது இந்த வாரம். ஏதாச்சும் ஒரு நியூஸ் வரும், இல்லை யாரோ ஒருத்தர் திடீர்னு மெசேஜ் அனுப்புவாங்க. அந்த மெசேஜ் வந்து சாரியாக கூட இருக்கலாம். பாருங்கள், அந்த மெசேஜ் ரிசீவ் பண்ணுற மாதிரி நீங்கள் இருங்க, சரிங்களா? இப்போ யாரோ ஒருத்தர் வந்து உங்ககிட்ட பேசணுன்னு வராங்க, இல்லை சாரி சொல்ல வராங்க, மன்னிப்பு கேட்க வராங்க அப்படின்னா நீங்கள் வந்து அதை கேட்கணும், சரிங்களா? இங்கே பாருங்கள், இந்த கப்லேருந்து ஒரு மீன் வந்து இவர்கிட்ட ஏதோ ஒன்று சொல்லுதா, அதை அவர் கேட்குற மாதிரி இருக்காரான்னு பாருங்கள். அவர் ஏதோ யோசனையில் இருக்கார். ஒரு சில பேர் நீங்கள் அப்படி இருக்கலாம். மற்றபடி இதை நம்ம யூஸ்வலாக பேஜ் ஆஃப் கப்ஸ் வரும்போது என்ன சொல்வோம் அப்படின்னா, இன்ட்யூஷனை நம்புங்க, இன்ட்யூஷனை கவனிங்க, உங்கள் மனசு என்ன சொல்லுது அதை கவனிங்கன்னு சொல்வோம். ஆக மொத்தம் இந்த வாரம் ஆசைகள் நிறைவேறும், மெசேஜ் எதிர்பாருங்க. நல்லா இருக்கே, ஓகே, இங்கே வச்சிருவோம். அழகாக இருக்கு இல்லையா, அதனால் இங்கே வச்சிருவோம். ஓகே, சுச்சுவேஷன் பார்ப்போம். இந்த வாரம் நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருப்பீங்க?
இது குடும்ப சூழ்நிலை, குடும்பத்தில் விசேஷங்கள் நடக்கிறது, இல்லை நீங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்கள சந்திக்கிறது, சொந்தக்காரங்களை சந்திக்கிறது, அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை பண விஷயம், பண விஷயத்தில் ஏதாச்சும் ஒன்று, இல்லை பிஸ்னஸில் ஏதாவது ஒன்று. சரி இருங்க, கிளாரிஃபை பண்ணிடுவோம். அப்போது ஃபேமிலி சம்மந்தமாக ஏதாச்சும் ஒரு ஆசை நிறைவேறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே தான், நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்துக்காக நீங்கள் ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். குடும்ப சம்மந்தமாகவும் சரி, வேலை, பிஸ்னஸ், ஏதாச்சும் நீங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அதில் ஏதாச்சும் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் வந்து உங்கள் சைட்லேருந்து என்னென்ன உழைப்பு போடணுமோ அதெல்லாம் போட்டிருக்கீங்க, ரிசல்ட்காக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா அது கண்டிப்பாக வரும். அவசரப்படாதீங்க இந்த வாரம், அது ரொம்ப முக்கியம். குடும்ப விஷயமா இருந்தாலும் சரி அவசரப்படாதீங்க. குடும்பத்தில் ஏதாவது இப்போ யாராச்சும் மடான்னு ஏதாச்சும் பேசிட்டாங்க அப்படின்னா கூட நீங்கள் ரொம்ப நீங்கள் வார்த்தையை விட்டுற வேண்டாம். இப்போ மற்றவங்க யாராச்சும் வார்த்தையை விட்டால் கூட நீங்கள் வார்த்தையை விட்டுற வேண்டாம். ஏன்னா இந்த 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 இப்போ உறவுன்னு எடுத்துக்கோமே, ரிலேஷன்ஷிப்புன்னு எடுத்துக்குவோம். இப்போ நீங்கள் லாங் டேர்ம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, நீங்கள் வேறு ஏதாச்சும் இப்போ எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அந்த ரிலேஷன்ஷிப்பில். சே ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது நிச்சயமே பண்ணியிருக்கீங்க, மேரேஜ் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அது லேட் ஆகிட்டுருக்கு, இல்லை நீங்கள் என்கேஜ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா அவசரப்பட வேண்டாம் எதுவும் முடிவு எடுக்கிறதுக்கு இந்த வாரம். ஸோ குடும்ப விஷயம், பிஸ்னஸ் விஷயம், வேலை விஷயம், அதில் எதுவும் நீங்கள் இந்த வாரம் அவசரப்படாதீங்க. நீங்கள் வெயிட் பண்ணதுக்கான ரிசல்ட் கிடைக்கும் கண்டிப்பாக. நீங்கள் இதுக்காக காத்துக்கிட்டு இருந்தீங்க, குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எதுக்காக வச்சு காத்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நடக்கும். ஏன்னா ஸ்டார் இருக்குது, உங்கள் ஆசைகள் நிறைவேறும், சர்ப்ரைசிங்காக இருக்கும். சரிங்களா? அவசரப்படாதீங்க. ஏன்னா இது ரெண்டும் வேறு வேறு எனர்ஜி. இது வந்து பொறுமையாக வெயிட் பண்ணுறது, இது அவசரப்பட்டு அவசரப்பட்டு பண்ணுறது. அதனால் நீங்கள் பொறுமையாக இருங்க இந்த வாரம் குடும்ப விஷயத்தில். குடும்பம், வேலை, தொழில் எதுவாக இருந்தாலும், பண விஷயம். சில பேர் பணத்துக்காக பண விஷயத்தில் நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, ரொம்ப நாள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா அதுவும் கிடைக்கும், கவலைப்படாதீங்க. ஓகே, இந்த வாரம் என்ன சவால்னு பார்த்துருவோம். சேலஞ்ச்.
ஓகே. யாரோ ஒருத்தர் இங்கே விட்டு கொடுக்கறதுக்கு யோசனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன், குடும்ப விஷயம்ன்ட்டு வரும்போது. இல்லை நீங்கள் இப்போது அன்பை வெளியில் சொல்கிறதுக்கு ஒரு தயக்கம் அந்த மாதிரியும் இருக்கலாம். ஏன்னா ஏதாச்சும் நீங்கள், ஏன்னா இந்த சூழ்நிலை எப்படி இருக்குன்னு அவசரப்பட்டு ஏதாச்சும் பண்ணுறது. யூஸ்வலாக நான் நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் வரும்போது அப்படி சொல்லுவேன் இல்லையா? யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்கலாம், அவசரப்பட்டு ஏதாச்சும் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம், இல்லை ஏதாச்சும் பண்ணியிருக்கலாம். இப்போ அதில் என்ன சவால் அப்படின்னா, அவங்கக்கிட்ட போய் பேசுகிறதுன்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா அன்பு இருக்குது, அக்கறை இருக்குது, அதை காட்டுறதுக்கு ஒரு தயக்கம். இல்லை சரி, இல்லை யாரோ ஒருத்தர் வந்து உங்கள் மேலே அன்பு வச்சுருக்காங்க, அதை வெளியில் காட்ட மாட்டேங்கிறாங்க, அதனால் உங்களுக்கு அது தெரியல. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, அவங்களுக்கு உங்கள் மேலே அக்கறை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இல்லை, நீங்கள் ஏதாச்சும் ஒரு அவசரப்பட்டு ஏதாச்சும் வார்த்தையை விட்டுருப்பீங்க, இல்லை அவசரப்பட்டு ஏதாச்சும் பண்ணியிருப்பீங்க, அதனால் அவங்க உங்ககிட்ட வந்து பேச மாட்டேங்கிறாங்க. அக்கறை இல்லாமல் தான் பேசிட்டீங்க, அன்பு இல்லாமல் தான் பேசிட்டீங்க அப்படின்னு நினச்சிட்டு அவங்க உங்கள் மேலே அன்பு காட்ட மாட்டேங்கிறாங்க. கண்டிப்பாக அது ஒரு சவால் தான் இல்லையா? அன்பு காட்டாமல் இருக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய சவால், காட்ட முடியலங்கிறது இல்லையா? அது மட்டும் இல்லை, பண விஷயம்ன்ட்டு வரும்போது யாரோ ஒருத்தர் உங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு தயங்குறாங்கன்னு கூட சொல்லலாம், இல்லை நீங்கள் அவங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு தயங்குறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்ப விஷயம்னு வரும்போது குழந்தைங்களும் வரும், படிக்கிற பசங்க. ஓகே, ஸோ இந்த சவால் எப்படி எதிர்கொள்ளணும் அது கைடன்ஸில் பார்த்துருவோம். ஆக மொத்தம் நீங்கள் வெளிப்படையாக பேசலாம். ஏன்னா ஃபோர் ஆஃப் பென்டகல்ஸ் வெளிப்படையாகவே பேச மாட்டார். வெளிப்படையாக பேசினாதான் அன்பு இருக்குங்கிறதே தெரியும். பேசலைன்னா எப்படி தெரியும்? சொல்லலைன்னா எப்படி தெரியும்? சில பேர் இருக்காங்க அன்பு இருக்குங்கிறத அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. சில பேர் வந்து சொன்னால் மட்டும்தான் புரிஞ்சுக்குவாங்க இல்லையா? <laughs> ஒன்று சொல்லணும், இல்லைன்னா காட்டணும். காட்டுறது மூலிமா அவங்களுக்கு தெரியும், சரி அப்போ இவங்களுக்கு நம்ம மேலே அன்பு இருக்குது தான், அக்கறை இருக்குது, நம்ம தான் இல்லைன்னு நினச்சிக்கிட்டோம் அப்படின்ட்டு இல்லையா? அப்படி ஏதாச்சும் அவசரப்பட்டு நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா நீங்கள் சாரி சொல்லிடுங்க.
ஏன்னா எனர்ஜியில் வந்து இந்த பேஜ் ஆஃப் கப்ஸ் வருது. பேஜ் ஆஃப் கப்ஸ்னால் சாரி சொல்கிறதும் தான். ஆக மொத்தம் ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, நீங்கள் எதிர்பார்த்துடலாம். சர்ப்ரைஸ் எப்படி எதிர்பார்க்குறது இல்லையா? தானாக வந்தால் தான் அதுக்கு பேர் சர்ப்ரைஸ். சர்ப்ரைஸாக நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. சரி, பலன் பார்த்துடலாம். அவுட்கம் ஓவரால் எனர்ஜி பார்த்துட்டோம், சுச்சுவேஷன் சேலஞ்ச் பார்த்துட்டோம். Outcome for this week. என்னாச்சு? என்ன ஆச்சு? வெளியில் வர்றதுக்கு நீங்கள் தயக்கம் காட்டுறீங்க. எதையோ ஒன்று நீங்கள் கவனிக்கலை, ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் என்ன விஷயத்தை பார்க்க மாட்டேங்கிறீங்கன்னா, ஒருத்தருக்கு உங்கள் மேலே அன்பு இருக்குது, அதை நீங்கள் பார்க்க மறுக்கிறீங்க. உண்மை சொல்லணுன்னா, ஏன்னா இங்கெல்லாம் ஃபுல்லாக ஒரே அன்பாக இருக்குது. Queen of Cups, Star, Page of Cups, Ten of Pentacles, எல்லாம் ஒருத்தர் மேலே ஒருத்தர் அன்பு, அக்கறை, அந்த பொறுப்பு. சரி, இதை கிளாரிஃபை பண்ணிடுவோம். என்ன நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க? ஏதோ ஒன்று நீங்கள் கவனிக்க மறுக்கிறீங்க, ஏதோ ஒன்று நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க, ஏதோ ஒன்று என்ன சொல்கிறது, இப்போ அன்பு இருக்குன்னா அதை காட்ட மறுக்கிறீங்க, அது வந்து அர்த்தம் இல்லையா? இங்கே கொஞ்சம் பாருங்களேன், இதுக்கப்புறம் வருது. இல்லை மேபி நீங்கள் குழந்தைங்க மேலே கோவம் இருந்துச்சுன்னா குழந்தைங்கள திட்டியிருக்கீங்க. இல்லை குழந்தைங்க ஏதாச்சும் தப்பு பண்ணிட்டாங்க, சாரி கேட்டால் அதை நீங்கள் அந்த ஏற்றுக்க மறுக்கிறீங்க. இல்லை யாரோ ஒருத்தர் உங்ககிட்ட வந்து பேசணும்னு நினைக்கிறாங்கன்னா நீங்கள் பேச மாட்டேங்கிறீங்க. இது ரிவர்ஸாக கூட இருக்கலாம். ஏன்னா இது நம்ம இந்த வார பலன் பார்க்குறோம். ஸோ நீங்கள் யார்கிட்டயாச்சும் போய் சாரி சொல்லணும் அப்படின்ட்டு முயற்சி பண்ணீங்க, ஆனால் நீங்கள் அவங்க அதை ஏற்றுக்க மறுக்கிறாங்க, அப்படி கூட வரும். அவங்க வந்து உங்கள் கூட பேச மாட்டேன், உங்களை பார்க்க மாட்டேன், இங்கே பாருங்கள் கண்ணை கட்டிட்டு உட்காந்துருக்காங்க. சரி, இதை கிளாரிஃபை பண்ணிடுவோம். இது தேய்பிறையில் தானே போய்கிட்டு இருக்கு. ஆ, ஆமாம், ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று பேசியிருக்கீங்க. அது நீங்களாக இருக்கலாம், இல்லை வேற ஒருத்தராக இருக்கலாம். சரிங்களா? அப்படி பேசுனதில் உங்களுக்கு சங்கடம் ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்சு கணவன் மனைவிங்கிற மாதிரி வருது. இப்போ தொழில் இல்லை வேலை, அதாவது ஜாபில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் பாஸ் ஏதாச்சும் பேசியிருக்கலாம், இல்லை பாஸ்கிட்ட நீங்கள் ஏதாச்சும் சொல்லியிருக்கலாம். இல்லை தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா உங்கள் முதலாளி இல்லை உங்ககிட்ட வேலை செய்கிறவங்கங்கிற மாதிரி இங்கே வரல. அங்கே ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்கு, யாரோ ஒருத்தர் ஏதோ ஒன்று பேசியிருக்கீங்க. எனக்கு தெரிஞ்சு பரவாயில்ல. அவங்க சாரி சொன்னாலோ இல்லை நீங்கள் சாரி சொல்லணும் அப்படின்ட்டு இருந்தாலும் நீங்கள் அதை பண்ணிவிடுங்க. இந்த மாதிரி இருக்க வேண்டாம். எதுக்கும் கைடன்ஸ் பார்த்துருவோம். ஏன் வந்து நீங்கள் இப்படி ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க, பார்க்க மறுக்கிறீங்க, கேட்க மறுக்கிறீங்கங்கிறது. இன்னொன்றும் இருக்குது. ஏன் எனக்கு இந்த மெசேஜ் வருதுன்னு தெரியல. அது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கூட இருக்கலாம். உங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது, அதை நீங்கள் செய்ய மாட்டேங்கிறீங்க. இல்லை உங்ககிட்ட யாருக்கும் பொறுப்பு இருக்குது, அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ குழந்தைங்க இருக்காங்க, ஃபீஸ் கட்டணும், இல்லை ஏதோ ஒன்று செய்யணும் அப்படின்னா அவங்க வந்து செய்ய மறுத்திருக்கலாம், ஐ மீன் மறுக்கலாம். ஏன்னா இது பலன் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவுட்கம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஓகே, கைடன்ஸ் பார்த்துடலாம். கவலைப்படாதீங்க. அப்படி இருந்தாலும் இங்கே உங்களுக்கு ஓவரால் எனர்ஜி வந்து ஆசைகள் நிறைவேற மாதிரி தான் இருக்குது. அப்போ கண்டிப்பாக இது சால்வ் ஆகிடும், இந்த விஷயம் சுமூகமாயிடுவீங்க. ஓகே, இப்படி கூட இருக்கலாம். ஏன்னா சில சமயம் டூ ஆஃப் ஸ்வாட்ஸ் வந்து அவுட்கமில் வரும்போது உங்களுக்கு அது தெரிஞ்சிரும். அதாவது இவங்களுக்கு என் மேலே அன்பு இருக்குது, இல்லை உங்களுக்கே தெரியும், ஆமாம் அவங்க மேலே எனக்கு அன்பு இருக்குது இல்லையா? சில சமயம் ஒருத்தர் மேலே அன்பு வச்சுருக்கோம், அது நமக்கே தெரியாமல் இருக்கும், நம்ம அன்பு வச்சுருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி இல்லையா? கரெக்ட். இதுவும் எனக்கு தோணுது. அதாவது இந்த உங்களுக்குள்ளே நடந்த அந்த கருத்து வேறுபாடு, வாக்குவாதம், விவாதம் எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்கு நீங்கள் முன் வருவீங்கன்னு நினைக்கிறேன். சரிங்களா?
ஆக மொத்தம் இந்த கண்ணில் இருக்கிற கட்டை எடுத்துட்டு பார்ப்பீங்க. ஓகே, கைடன்ஸ் பார்த்துருவோம். எனக்கு என்ன நிறைய நிறைய கார்ட்ஸ் வருதே. மறுபடியும் இது குடும்பங்கிற மாதிரியே தான் வருது, சரிங்களா? யாருக்கும் யார் மேலேயும் சந்தேகம் இருக்குது, கோபம் இருக்குது. பார்த்தீங்களா? அந்த அக்கறைங்கிறது வந்துக்கிட்டே தான் இருக்குது. யாராவது ஒருத்தர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஒன்று உங்களுக்கு அவங்க மேலே அக்கறை இல்லைன்னு நினைக்கிறாங்க, இல்லை நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னா அவங்களுக்கு உங்கள் மேலே அக்கறை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. ஆக மொத்தம் பேசினா மட்டும்தான் இது முடிவாகும். இது என்ன சொல்கிறது, ஒரு தீர்வு கிடைக்கும். மனசு விட்டு பேசினா மட்டும்தான் தீர்வு கிடைக்கும். சந்தேகப்படாதீங்க, ஏன்னா இது கைடன்ஸ் பொசிஷனில் வந்திருக்கு. உங்கள் இன்ட்யூஷனை நம்புங்க, உங்கள் உள்மனசு என்ன சொல்லுதுங்கிறத நம்புங்க. மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் கேட்க வேண்டாம், சரிங்களா? மற்றவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நீங்கள் கேட்க வேண்டாம். உங்கள் உள் மனசை நம்புங்க, உங்கள் மனசு என்ன சொல்லுதுன்னு கேளுங்க. அதாவது இந்த உறவுங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, மற்றவங்க சொல்கிறாங்க அதே இதையும் சொல்லிகிட்டு இருக்காங்க, மற்றவங்களாம் தப்பாக பேசுகிறாங்க. இப்போ மற்றவங்க யாரோ, அதாவது சுற்றி இருக்கிறவங்க யாராவது உங்களை பற்றியோ இல்லை உங்களுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்க இல்லை உங்களுக்கு பிடிச்சவங்க அவங்க மேலே ஏதாச்சும் தப்பாக சொன்னால் நீங்கள் அதை கேட்காதீங்க. அடுத்தவங்க சொல்கிறத கேட்காதீங்க. அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் சந்தேகப்படாதீங்க. அது உங்கள் மனசுக்குள்ளேயேவாகவே இருக்கட்டும். அடுத்தவங்க சொல்கிறத கேட்டு நீங்கள் சந்தேகப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம், கோவப்பட வேண்டாம். யாரோ என்னவோ சொல்லிட்டு போகட்டும். உங்கள் மனசுன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ஒன்று சொல்லும் இல்லையா? அதை நம்புங்க. அக்கறை இல்லை அக்கறை இல்லைன்னு நினச்சிக்காதீங்க. இல்லை நீங்கள் அக்கறை காட்டாமல் இருக்காதீங்க. யார் மேலேயாச்சும் நீங்கள் அக்கறை காட்ட வேண்டியது இருக்குது இந்த வாரம் அப்படின்னா தயவு செஞ்சு அவங்க மேலே அக்கறை காட்டுங்க. நட்டாத்தில் விட்டுறாதீங்கங்கிற மாதிரி எனக்கு மெசேஜ் வருது, ஏன்னு தெரியல. அந்த மாதிரி நீங்கள் பண்ண வேண்டாம். அக்கறை காட்டுங்க, அன்பு காட்டுங்க. மற்றவங்க சொல்கிறத நம்பி சந்தேகப்படாதீங்க, கோவப்படாதீங்க, பயப்படாதீங்க, சரிங்களா? இந்த உறவு நீட்டிக்கும் தன்மை கொண்டது. இன்கேஸ் நீங்கள் கணவன் மனைவியாக இருக்கீங்க, இந்த மெசேஜ் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்கே பாருங்கள், 11 11 தெரியுதா? இது வந்து the most stable கார்டுன்னு சொல்லுவோம் டேரோவில்.
இந்த ரிலேஷன்ஷிப் லாங் டேர்முக்கு இருக்கும். இல்லை நீங்கள் தொழிலில் இருக்கீங்க அப்படின்னா இந்த தொழிலும் நீட்டித்து நிலைக்கும். ஜாபில் இருக்கீங்கன்னாலும் அப்படி தான். சில பேர் ஜாபில் இருக்கீங்க அப்படின்னா ஏதாச்சும் நீங்கள் மெயிலில் அனுப்பிட்டீங்க இல்லை ஏதாச்சும் பண்ணிட்டீங்க அப்படின்னா பயப்படாதீங்க, ஜாப் போயிடுமோன்ட்டு அப்படின்ட்டுலாம் நீங்கள் பயப்பட வேண்டாம். இது நீட்டித்து நிலைக்கும் தன்மை கொண்டது. சரிங்களா? இந்த வாரம் கைடன்ஸ் ரொம்ப முக்கியம். மறுபடியும் வேணால் கைடன்ஸ் போர்ஷன் மட்டும் கேளுங்க இன்னொரு தடவை. சரிங்களா? Okay, happy week ahead. அடுத்த ரீடிங்கில் பார்ப்போம்.